எலெக்ஷன் கமிஷன் கருத்து கணிப்பை உடைக்கணும்னே வேலை பார்க்குறாங்க. நீ போட்டுருவியா, நீ கரெக்டாக போடு பார்ப்போம். குரங்கு அப்ப கதை கேட்டிருக்கீங்களா?
ம்.
அப்பத்தை ரெண்டாக சரிசமாக பிரித்து கொடுக்கணும்னு சொல்லி ஒரு குரங்கு கையில் கொடுத்தோடனே அது இந்த பக்கம் எடை கூட இருக்குன்னு கொஞ்சம் திங்கும், இந்த பக்கம் இடம் தின்னு ரெண்டா முழு அப்பத்தையும் குரங்கு தின்ட்டு போயிடும்.
ஆமா ஆமா, இந்த பக்கம்
கடைசியில் பிரித்து கொடுக்குற கொண்டு இருக்கு. அதுதான் பிஜேபி கவர்மெண்ட். ஜெயிக்கிறோம் தோக்குறோம் தான் அடுத்த விஷயம். நீ முதல்ல நான் கொடுக்குறேன், உனக்கு எவ்வளோ பேமெண்ட் வேணும் வாங்கிட்டு நான் கொடுக்குற ரிசல்ட்டை போட்டுட்டாங்க.
மோடி ஒண்ணுமே செய்யல, மோடி விரட்டி அடிக்கணும்ன்றாங்க.
இதான் உண்மை. செருப்பு எடுத்து அடிச்சிருக்காங்க. மக்களே வந்து பாஜகவை துரத்தி அடிச்சிட்டாங்க. நிதிஷ்குமாரை காலி பண்ணணுன்றது தான் பிஜேபியோட மெயின் அஜெண்டா.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம் வணக்கம்மா.
பீகாருடைய தேர்தல் வெற்றிகரமாக இரண்டு கட்டமா முடிஞ்சிருக்கு. எலெக்ஷன், அதாவது வாக்குப்பதிவுக்கு பின்னர் ஒரு எக்ஸிட் போல் ஒன்று வந்து வெளியாகியிருக்கு. அதுல வந்து என்டிஏ கூட்டணி வந்து இந்த முறையும் வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு போல் வெளியாகியிருக்கு. உங்களுடைய முதல் கருத்து என்ன?
முதல்ல என்னோட கருத்து நேற்றே பதிவு போட்டேன், என்னோட எக்ஸிட் போல நேற்றே போட்டேன்.
அதை பத்தியும் பேசுவோம். பட் இந்த எக்ஸிட் போல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது எக்ஸிட் போல் அப்படின்றது வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பிரணாய் ராய் இந்த இந்தியாவையே திருப்பி போட்டாப்புல, அதிர்ச்சி அடைய வச்சாப்புல.
ம். Times now.
அரசியல்வாதிகள்லாம் தெரிச்சிட்டாங்க.
ம்.
அந்த காலத்தில் ராஜீவ்காந்தி, விபி சிங் எல்லாமே ஷாக் ஆகிட்டாங்க. என்னென்னா எலெக்ஷன் முடியுது, விபி சிங் ஆட்சி அமைக்க போகிறார், இத்தனை சீட்டு தான் வரப்போகிறாங்க, இத்தனை சீட்டு தான் காங்கிரஸ் வரப்போகுது, படுதோல்வி வரப்போகுதுன்னு நம்பர் மாறாமல் இவங்க போகிறாங்க.
ம்.
இல்லை 10 இதில் 10 அதில் 10 பாண்டையெல்லாம் போடுவாப்புல.
ஆமா ஆமா.
10 இவங்க கூட எடுத்தால் அவன் ஆட்சிக்கு வருவான், 10 கூட எடுத்தால் அவன் ஆட்சிக்கு வரான்னு அது ஊருக்கே தெரிஞ்ச தானே முதவி, நீ என்ன சொல்கிறதுன்ற மாதிரி தான் இப்போ உள்ள டுபாகூர் கருத்து கணிப்பு இருக்குது. ஆனால் பிரணாய் ராய் போட்ட கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல்வாதிகள் ஓ இப்படி கண்டுபிடிக்கலாமா, ஓட்டு போட்டதை ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே சொல்ல முடியுமான்றதுல தான் பிரணாய் ராய் உச்சத்துக்கு போனாப்புல. யார் யார் அவர் அப்படின்னு
தேர்தலுமே அப்போ கரெக்டா நடந்திருக்கு.
கரெக்டாக நடக்கும், தேர்தல் கரெக்டாக நடக்கும், அதனால கருத்து கணிப்பு கரெக்டாக நடந்துச்சு.
ஆமா, ஓகே.
அப்படி போயிட்டு இருந்து இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் கருத்து கணிப்பை உடைக்கணும்னே வேலை பார்க்குறாங்க. நீ போட்டுருவியா, நீ கரெக்டாக போடு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி, நீ போடு, அது நடந்துருச்சுன்னா என்னன்னு பாருங்க. இவங்களும் நீ பண்ணியா, நீ எவ்வளோ பெட்டியை தூக்குவோன்னு எங்களுக்கு தெரியாதா, அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் பார்த்துக்குறோம், அந்த மாதிரி தான் இருக்குமா.
இப்ப மக்கள் மனநிலை போய் பெட்டியை வச்சு
பெட்டி மனநிலை இருக்குது. அப்புறம் வந்து அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் மத்திய அரசு என்ன பார்த்துச்சு அப்படின்னா, பெட்டி தானே அதையும் கண்டுபிடிச்சிட்டிங்களா இதில் சர்வேல, ஓட்டே கிடையாது போ, 70 லட்சம் பேர் தூக்குறேன் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி விளையாடுறாங்க.
ஆமா.
அது போக வந்து பிஜேபி என்ன பண்ணுதுன்னா இங்கேயும் காசு கொடுக்குது, அங்கேயும் கொடுக்குது. குரங்கு அப்ப கதை கேட்டிருக்கீங்களா?
ம்.
அப்பத்தை ரெண்டாக சரிசமாக பிரித்து கொடுக்கணும்னு சொல்லி ஒரு குரங்கு கையில் கொடுத்தோன்னே அது இந்த பக்கம் எடை கூட இருக்குன்னு கொஞ்சம் திங்கும், இந்த பக்கம் எடை தின்னு ரெண்டா முழு அப்பத்தையும் குரங்கு தின்னுட்டு போயிடும்.
ஆமா ஆமா. இந்த பக்கம் கொஞ்சம்.
கடைசியில் பிரித்து கொடுக்குற கொண்டு இருக்கு. அதுதான் பிஜேபி கவர்மெண்ட். ரெண்டு குரங்கு இருக்குது, இந்த பக்கம் ஒரு தேர்தல் குரங்கு, இன்னொரு பக்கம் இந்த சர்வே குரங்கு.
ம். ம்.
ரெண்டு குரங்கையும் குரங்காக்கி விடுறது யார் அப்படின்னா, குரங்காட்டி யாருன்னா ஜி தான். ஸோ இப்போ இந்த பிஜேபி என்ன பண்ணுறாங்கன்னா முன்னாடியே தூக்குறாங்க 70 லட்சம் பேரை தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே.
ம். எஸ்ஐஆர்.
ஆமாம், தூக்குறாங்க. தூக்கிட்டு இப்போ யார் போடுறான்னு பாரு, இப்போ சொல்லு, சர்வே சொல்லு பார்ப்போம். அப்போ ஒழுங்காக நான் காசை கொடுக்குறேன், நான் கொடுக்குற ரிசல்ட்டை நீ போடு, ஜெயிக்கிறோம் தோக்குறது அடுத்த விஷயம். நீ முதல்ல நான் கொடுக்குறேன், உனக்கு எவ்வளோ பேமெண்ட் வேணும் வாங்கிட்டு நான் கொடுக்குற ரிசல்ட்டை போடுன்ட்டாங்க. இப்போ அதுதான் இப்போ நடந்த சர்வே
ம்.
போட்டிருக்காங்க. இவர் 150 வருவார், 170 வருவாருன்னு.
இல்ல இப்போ ஆமா 138ல இருந்து 155 வருவாங்க.
அப்போ என்ன பண்ணணும்னா இந்தியாவில் வந்து ஒரு பந்தயம் கட்டணும். சர்வே போடுற முதலாளி இருக்கான்ல, பேப்பர் டிவி முதலாளி, அவன் முன்னாடி ஒரு மருந்தை வச்சிருக்கணும், குடித்தவனே சாகிற மாதிரி. நாயே நீ போட்டது கரெக்டாக நடக்கலைன்னா அதை குடிச்சு நீ செத்துருவியா? நீ சர்வே ரிப்போர்ட்டுன்னு ஒன்று போடுற, அதுவும் 10 டிஃப்ரென்ஸ் வேறு போடுற.
ம்.
140லேருந்து 150, 170லேருந்து 190 போடுறல.
ஆமா.
சரி, நீ 10 டிஃப்ரென்ஸ் போடுற, 10 15 12,000 அப்படி போட்டதில்லை, 2 போடுவாப்புல, 2 5 அதிகபட்சம் அந்த காலத்தில் சொல்கிறேன், 90s.
ம் ம். ம் ம்.
அப்போ நீ 10க்கு மேலே இவன் தோத்துட்டான்னா பிஜேபி ஜெயிக்கிறான்ற 160 சீட்டு வரான்ற கூட்டணி 165, 165 வரலையா தொங்கல் ஆயிடுது. இப்போ ஓனருக்கு மருந்து கொடுத்து கொண்டுறியா, பந்தயம் கட்டுறியா, வா பண்ணுவோம். எவன் சர்வே பண்ண எந்த கம்பெனியாக இருந்தாலும் பண்ணுவோம். அவன் அவன் இஷ்டத்துக்கு காசு இருக்கவன்லாம் ஒரு பேரில் சர்வே கம்பெனின்னு ஒன்று வச்சுக்கிட்டு காசை வாங்கிட்டு லாபி பண்ணி மக்கள் மடையனாக்குறது மக்கள். ஸோ இந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர இவங்க போட்ட சர்வே எதுவுமே நடந்தது இல்லை.
ம்.
ஏன் இவங்க மருந்து குடிச்சாகாமல் இவங்க எல்லாம் உயிரோடு விட்டு வச்சிருக்கிறது ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்பி எலெக்ஷனில் என்ன சொன்னாங்க, பிஜேபி 420 வரும்னா, லீடிங் கம்பெனி 360 வரும்னா.
ஆமா.
இன்னொரு நம்பகத்தன்மையாக அந்த ஒன்றுமே பண்ண முடியாது, அவன் வேறு வழி இல்லாமல் மிரட்டலுக்கு சில பயந்துருவாங்க டிவிக்காரன்.
பெரும்பான்மை வெற்றி பெறுவாங்க.
ஏன்னா டிவி பூரா அம்பானி கையில் தான் இருக்குது, அதானி கையில் இருக்குது. நியூஸ் 18 அவங்க வாங்கிட்டாங்க. எல்லா சேனலும் சவுத்தில் உள்ள சன் டிவி ஏதோ தப்பிச்சு நம்ம ஆரம்பித்ததுனால, தமிழர்கள் ஆரம்பித்ததுனால இருக்குது.
ம்.
சன் டிவி, தமிழ் டிவி எல்லாம் நிறையா ஜெயா டிவி, அந்த டிவி, இந்த டிவின்னு இருக்குது.
ம் ம்.
கலைஞர் டிவி. ஆனால் வடக்க உள்ள எல்லா டிவியும் அவங்க கேப்சர் பண்ணிட்டாங்க. அம்பானிக்கு அந்த கண்ட்ரோல் போயிடுச்சு. இடிவி அவங்க வாங்கிட்டாங்க.
ம்.
அதானி ஒரு பெரிய நெட்வொர்க்கே நல்லா ஓடிட்டு இருக்க நெட்வொர்க்கை வாங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அவங்க என்ன போடுவாங்க, மோடி ராகுல் காந்தி ஜெயிப்பாருன்னா போடுவாங்க. வந்தால் கூட பேப்பரை கிழிச்சு போட்டு போயா 2 நாள் லீவ் போட்டு அப்புறம் வா அப்படின்ட்டு. காங்கிரஸ் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது சார் அப்படின்னா பேப்பரை கிழிச்சு போட்டு வேணும் முதல்ல வேலையை விட்டு துரத்தி விடியா அப்படின்ட்டு. அப்போ இதுக்கு ஒரே தீர்வு என்னென்னா, அவன் முதலாளி முன்னாடி சைனைடு மாதிரி எடுத்து வைக்கணும்.
ம்.
வா, நீ சொன்னது நடக்கலைன்னா நக்கிட்டு செத்துருவியா அப்படின்னு.
ம்.
பாண்டே வரைக்கும் அந்த சைனைடை வைக்கணும்.
<laughs>
பாண்டே கொஞ்சம் பவர் கம்மியாக கொஞ்சம் தண்ணி கலந்து வைக்கணும், புரியுதா? அவங்களுக்கெல்லாம் உடனே வைக்கணும் அப்படின்ற மாதிரி.
நீங்க ஒரு சர்வே வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் லைன்ல போட்டிருக்கீங்க. நேரடியா களத்துக்கு போயிட்டு வந்தீங்க, கள நிலவரத்தையும் பதிவு பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு மக்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால உங்களுடைய சர்வேல
மக்களுடைய மனநிலையில யாருக்குமே தெரியாது.
ம்.
பழகிறவன் என்ன நினைக்கிறானே நமக்கு தெரியாது. கூட இருந்து காலை வாரி விட்டு போயிடுறாங்க.
ம். ம். அது
அது எப்படி மக்கள் மனநிலையை நம்ம போய் தெரிஞ்சுக்கிறது?
ம். கள நிலவரம் எப்படி இருந்துச்சு சார்?
கள நிலவரம்னு வேணா சொல்லுங்க.
நீங்க ஆ.
மக்கள் மனநிலைன்னா அவன் ஏதோ நினைச்சிட்டு போயிட்டு இருப்பான்.
ம்.
விவேக் மைண்ட் வாட்சில் சொல்லுவாங்கல்ல, எப்படி இந்த மாமியார் பஸ்ஸில் அடிபட்டு எப்படி செத்துருவா அப்படின்னு.
சார், எலெக்ஷனை பத்தின மனநிலை சார்.
அவன் மருமகன் நினைப்பா மாமியார், மாமியார் நினைக்கும் இவ எப்படியாவது இந்த நாய் கடி செத்துற மாட்டாளா, இப்படி மனநிலையில தான் மக்கள் இருப்பாங்க.
ம். இல்ல, பெரும்பான்மையான ஊடகங்கள் வந்து கருத்து கணிப்பு மக்கள்கிட்ட எடுத்திருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்தா தேஜஸ்வி தேஜஸ்வின்றாங்க, ஆர்ஜேடின்றாங்க, மோடி ஒண்ணுமே செய்யல, மோடி விரட்டி அடிக்கணும்ன்றாங்க, துணை முதலமைச்சரே விரட்டி அடிச்சிருக்காங்க.
இதுதான் உண்மை. இதெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க.
ஆமா,
அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாணி உருண்டை இருக்குல்ல, எருமைச்சாணியை உருட்டி அடிச்சிருக்காங்க. யார? ரோட்டில் போகிறவனு கிடையாது, துணை முதலமைச்சர் அடிச்சிருக்காங்க.
துணை முதலமைச்சர்.
செருப்பு எடுத்து அடிச்சிருக்காங்க, வீசியிருக்காங்க. போலீஸ் கத்தி கதறி காப்பாற்றி கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்போ இந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருந்திருந்தால் மக்கள் இப்படி பண்ண முடியுமா?
ம்.
வரவேற்கலைன்னா கூட சரி அவன் பாட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு போகிறான்னு விட்டுருவாங்க. ஆனால் செருப்பால் அடிக்கணும்னு மக்களுக்கு தோணுது.
ம். ம்.
எருமைச்சாணி, அதுவும் இந்த சாணி இல்லை, எருமைச்சாணியை உருட்டி அடிக்கணும்னு தோணுது அப்படின்னா இப்போ எவ்வளோ தூரம் மக்கள் வெறுப்பில் இருப்பாங்கன்றது தான் அங்கே உள்ள யதார்த்த கள நிலவரம்.
ம். ம்.
வடக்கு பீகார் எடுத்தீங்கன்னா பாவம் அப்பாவி மக்கள் ஒன்றுமே தெரியாமல் இருக்கான். இன்னும் ஒன்றுமே இல்லை. இந்த உலகம் எங்கே போய்கிட்டு இருக்குன்னே அவனுக்கு தெரில. தெற்கு பீகாரில் பார்த்தா ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா இந்த பக்கம் ஒரிசா அதை விட ஒரு ஒரு மாமனிதர் ஆட்சி நடந்துச்சு ஒரு 20 வருஷத்துக்கு மேலே. அந்த ஆள் டோட்டலாக நாசம். எதுக்கு அந்த ஆளுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தெரில. திருப்பியும் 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 அந்த 20 வருஷமாக ஒரிசாவில் ஆட்சி மாற்றம் ஏற்படும்ல. அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா 40 வருஷமாக ஒரே குடும்பம் ஆண்டு நாசப்படுத்திட்டாங்க.
ம்.
எந்த நாலேஜும் கிடையாது. ஒரிசாவில் போனீங்கன்னா பாதி நாள் புயல் வெள்ளம், அது மக்கள் விவசாயம் இல்லை, சோத்துக்கு இல்லை, வழி இல்லை, நக்சலிசம் உருவாகி அரசாங்க அதிகாரிகளுக்கும் இவனுக்கும் எம்எல்ஏக்களுக்கு எதிராக போச்சு. அது சவுத்தில்.
ம்.
அப்புறம் எப்படி வழங்கு இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசம்.
நம்ம தான் நல்லா இல்லைன்னா, நீங்கள் 4 பங்களா வீடு பெரிய வீட்டுக்கு நடுவில் இருக்கீங்க அப்படின்னா, இல்லை 4 அறிஞர்கள் உங்கள் வீட்டுக்கு எய்த்த வீட்டில் ஒருத்தர் இருக்கார், சினிமாவில் பெரிய ஆள், இன்னொருத்தர் இருக்கார் நாசாவில் வேலை பார்த்தவர், இந்த பக்கம் வீட்டில் இருந்தவர் ஒரு வேறு ஏதாவது சோசியல் சயின்டிஸ்ட்டு, இப்படி 4 வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸும் உயரும், உங்களுக்கும் நாலேஜ் டெவலப் ஆகும்.
ம். ம்.
4 நாசமாக போகிறவனோட குடியிருந்தீங்கன்னா என்ன ஆகும்? உங்கள் குடும்பமும் போயிடும். ஸோ இப்படி தான் அந்த பீகார், இந்த பக்கம் பார்த்தா யூபி, அந்த பக்கம் பார்த்தா ஜார்க்கண்ட், இந்த பக்கம் பார்த்தா ஒரிசா. இவங்க தான் இப்படின்னா அவங்க அதை விட டமாரம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாநிலம் மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு பார்த்தீங்க. இந்த டைம் கொஞ்சம் சாணி உருண்டை உருட்டுற அளவுக்கு போயிருக்காங்க.
ம்.
புரியுதா? அது நாட்டு வெடிகுண்டா மாறுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் தான்.
உங்களுடைய அந்த போல் உங்களோட சேனலை பார்க்கும்போது 90 to 95 வரைக்கும் ஆர்ஜேடி வருவாங்க அப்படின்னு போட்டிருக்கீங்க. பட் வந்து வந்த 2-3 போலுமே என்டிஏ வந்து மீண்டும் ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு வந்திருக்கேன் சார்.
நமக்கெல்லாம் யாருமே காசு கொடுக்கலையம்மா. இப்போ என்டிஏ கொடுத்துருந்தா நானும் 140 160ன்னு போடுவேன். ஆனால் நம்ம போட மாட்டோம், அது வேறு விஷயம்.
ம்.
அப்படி போடலாம், அவங்களுக்கு பணம் வந்திருக்கு போடுறான். நம்ம வந்து நடந்ததை போடுறோம், என்ன நடக்குது அப்படின்னு.
ம்.
ஏற்கனவே 75 இடங்களை பிடிச்சு ஆர்ஜேடி போன முறையே. இந்த முறை தீவிர பிரச்சாரம் ஆர்ஜேடிக்கு மிகப்பெரிய ஒரு அலை வீசினா கூட காங்கிரஸ் ஆர்ஜேடியும் போட்ட சண்டை, அதுக்கப்புறம் ஓட்டு திருட்டு, இதெல்லாம் இதன் காரணமாக அவர்களுக்கு சீட்டு வந்து கூடும்.
ம். ம். ஆமா.
ஆனால் கம்மியாக கூடும், தனி மெஜாரிட்டி வர அளவுக்கு.
ம். இவங்களோட ஒற்றுமையின்மை காரணமா.
90லேருந்து அதிகபட்சம் 110 வரலாம், இல்லை குறைந்தபட்சம் இன்னும் சீட்டிங் ஓவராக போச்சுன்னா 80 கூட குறையலாம்.
ம்.
அது பழைய 75ல 80 வரைக்கும் கூட வந்துடலாம்.
ம்.
இப்போ அது கொஞ்ச நாள் ஒரு 15 சீட்டு கூட கிடச்சுனா தான் இவர்கள் போன டைம் வந்து ஒரு 8 இடங்கள் கம்மியாக இருந்ததுனால ஆட்சி அமைக்க முடியல. வெறும் 8 இடங்கள் தான்.
ம்.
இவங்க 75, பிஜேபி 74, 150 போச்சா? 243ல் மீதி எவ்வளோ?
ம்.
90 இடங்கள் இருக்குது. 90 இடங்களில் இந்த நிதிஷை பிடிச்சி அவங்க ஆட்சி அமைச்சிட்டாங்க.
இந்த முறை
இந்த முறை மக்களே வந்து பாஜகவை துரத்தி அடிச்சிட்டாங்க. துரத்தி அடிச்சிட்டாங்க மீன்ஸ் ஜனநாயக ரீதியில் ஓட்டு அப்படி தான் போட்டிருக்காங்க, களத்தில் அப்படி தான் இருக்குது, விரட்டுன்றாங்க.
களத்துல அப்படி இருக்காங்க.
ஆனால் ரிசல்ட் மாறுச்சுனாலும் மக்கள் வேறு மாதிரியாக ரியாக்ட் பண்ணுவாங்க.
ரிசல்ட் என்னவா வரும்?
இந்த டைம் இந்த 20 வருஷம்லாம் எவனும் பொறுக்க மாட்டான். எவ்வளோ ஏமாளியா கோமாளியாக இருந்தாலும் 20 வருஷம்.
இல்ல ஹரியானாலயும் இதே மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு.
ஹரியானாலலாம் அப்படிலாம் கிடையாது.
ம்.
ஹரியானால கூட வர மாதிரி தான் இருந்துச்சு. அது 20 வருஷம்லாம் ஆட்சியில் இல்லை பிஜேபி.
ம்.
இதில் 20 வருஷம் இருக்குல்ல, 20 வருஷம் ஒருத்தன்ட்ட எப்படி ஏமாற முடியும்?
ம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல கூட பாஜகவிற்கு வந்து பெரிய ஆதரவு அலை இருந்த மாதிரி எல்லாம் இல்ல.
மோடியே ஜெயிக்கலையேம்மா, மோடியே சீட்டிங்கில் ஜெயிச்சது தான்.
கடைசி நேரம் வரைக்கும் அவர் வந்து ரொம்ப பின்னடைவு.
அதெல்லாம் கடைசியில் பொட்டியை மாற்றி தான் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க.
ஆட்சி அமைச்சிருக்கிறது இன்னைக்கு பாஜக தான். இப்ப பீகார்ல என்ன மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும்?
அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். முடிஞ்சதுக்கப்புறம் மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறான், அவன் வாழ்க்கையில் அவனை மண்ணை மாதிரி போடுறானா இல்லை வாழ்க்கையை அவனே சுபிட்சமாக மாற்றிக்கிறானா அப்படின்றது வெயிட் பண்ணி ஆகணும்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் வந்து பணிகள் போயிட்டு இருக்கு. எஸ்ஐஆர் ஃபார்ம் இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா எங்க ஃபேமிலிலேயே இன்ன வரைக்கும் 5 ஓட்டு இருக்கு. இது வரைக்கும் எஸ்ஐஆர் ஃபார்ம் யாரும் எங்களுக்கு கொடுக்கல.
எங்கே எங்களுக்கு வந்திருக்காங்களா?
இப்படி எங்க கேட்டாலும் இதே தான் வருது.
வரவே இல்லை, ஒருத்தரும் வரல.
ஆனா தேர்தல் ஆணையம் நேற்றுக்கு என்ன சொல்லியிருக்குன்னா 90% நாங்க வந்து எஸ்ஐஆர் படிவம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம் அப்படின்னு
ஏன் கண்ணுக்கு தொட்டின தூரத்தில் ஒருத்தனே காணோம்.
நேத்து அறிவிச்சிருக்காங்க.
நானும் ரோட்டில் சார் சார்னு கூப்பிட்றேன், ஒருத்தரை திரும்பி என்ன சார்ன்றாரு. நீங்கள் தான் சாரா அப்படின்னு. அட இல்லைங்க,
இது ஒரு பிரச்சனை. இந்த ஒரு ரிப்போர்ட்டை நேத்து தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கு. தமிழக தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னும் பலருக்கு எனக்கு தெரிஞ்ச என் சர்க்கிள்ல யாரை கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்றாங்க.
மொத்தமாக ஃபார்மை போட்டு எரிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல.
இது ஒண்ணு. பிளஸ் வந்து அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்றதுன்னு தெரியல, எங்க யாரு குடுக்குறாங்கன்னு தெரியல. தந்தை ஒரு மகன் ஒரு பக்கம், மகன் ஒரு பக்கம் இருப்பாங்க. டோட்டலா ஒரு வீட்டுல இருக்கும். உங்க தந்தை இங்க இல்லையா, அப்ப அவங்கள வர சொல்லுங்க குடுக்குறோம், இல்ல அங்க அவங்க கொடுப்பாங்க நீங்க அங்க வாங்கிக்க சொல்லுங்கன்றாங்க. இங்கேயும் கொடுக்க மாட்டாங்க, அங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்கு, பல குளறுபடி இருக்கு. திமுக கோர்ட்டுக்கு போயிருந்துச்சு. ஆனா கோர்ட்டும் வந்து பெருசா ஆஸ் யூஷுவல் தான், அது வந்து தொடர்ந்து நடக்கும் தான் சொல்லியிருக்கு.
அது எல்லாம் நான் அரசு எவ்வழியோ அவ்வழி தான் எல்லாமே இருக்கும். மக்கள் நீதிமன்றம் எல்லாமே அப்படிதான்.
இப்ப இங்க தமிழ்நாட்டுல 1 கோடி 1.5 கோடி வாக்காளர்கள் பக்கமும் நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னுலாம் ஒரு கருத்துக்கள் வந்து பேசப்படுது. அப்படியான சூழல்ல சட்டமன்ற தேர்தல்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாம்மா, அதிகார வர்க்கம், நீதிமன்றம், நீதித்துறையெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பக்காவாக ஃபில் பண்ணிடுவாங்க. முதல்ல சார் சொல்லுங்கள் சார், உங்கள் அப்பா பேர்? ஆ ஆமாம் சார், ராமசாமி தானே சார். ஆ இருக்குது சார். அவர் லாஸ்ட் டைம் எப்போ சார் ஓட்டு போட்டார்? 2022 மதுரையிலையா? சரி போடுங்க சார் அப்படின்னு ஃபில்லப் பண்ணி அவங்க ஓட்டை போட்டு. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கே, நல்லா தானே பண்ணுறாங்க.
ஆமா.
உங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஏங்கம்மா உங்கள் மாமனார் ராமசாமிங்க சார், அவர் வெளியூர் போயிருக்காரு, வர சொல்லுங்கம்மா அப்படின்னு. வந்ததுக்கப்புறம் நீங்கள் இவங்கள போய் எங்கே போய் தேடுவீங்க? சீட்டு கம்பெனி நடத்துகிற மாதிரி தான் எலெக்ஷன் கமிஷன்.
இல்ல ஏதோ வெப்சைட்டுக்குள்ள போங்க, வெப்சைட்ல போய் உங்க ஏரியா உங்க பகுதியெல்லாம் போட்டீங்கன்னா அதுல பிஎல்ஓ நம்பர் வரும், அந்த நம்பரை எடுத்து கால் பண்ணி ஏன் இன்னும் கொடுக்கலன்னு கேளுங்க அப்படின்றாங்க. அப்ப படிக்காத மக்கள்லாம் எந்த வெப்சைட்டுக்குள்ள போய் எங்க போய் தேடி எடுத்து நம்ம கொடுக்கறது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
அதான் பார்த்தோன்னே தெரியுது. அப்புறம் என்ன பண்ணுறது? அதான் சீட்டிங் பண்ணுறாங்கன்னு எல்லாம் தெரியுது. தெரியும் போது என்ன பண்ண முடியும்?
இல்ல இப்ப பீகார்ல கிட்டத்தட்ட 69 லட்சம் வாக்காளர்கள் பக்கம் நீக்கியிருக்காங்க. கடந்த நீக்கியும் கூட கடந்த முறையை விட இந்த முறை வந்து வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கிறது. ஓகே, மக்கள் வந்து அவங்களுடைய மனநிலை வந்து ஓட்டு போட்டு ஆட்சியை மாத்தணும்னு கொடுத்துருக்கலாம், இல்ல வேற எதுவும் ட்ரெயின் ஸ்பெஷல் ட்ரெயின்லாம் வச்சு வாக்காளர் போய் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு செய்திகள்லாம் வருது. ரெண்டு தரப்புல என்ன வேணா நடந்திருக்கலாம். இப்ப ரிசல்ட் வரும்போது தான் நமக்கு தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு. தமிழ்நாட்டுல அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டில் ஸ்பெஷல் ட்ரெயின் வைக்கிற அளவுக்கு எவனும் வெளியூருக்கெல்லாம் போகல, இங்கே தான் இருக்காங்க லோக்கலில்.
இங்கே வந்து இப்போ என்னென்னா நம்ம செங்கல்பட்டுக்கும் இதுக்கும் இஎம்ஐ தான் விடணும்.
இந்த குளறுபடிகள்
சென்ட்ரலுக்கும் குளறுபடிகள் இருக்குது. அதான் தமிழ்நாட்டை சிதைக்கணுன்றதான், ஏதாவது ஒரு வகையில் காலி பண்ணணுன்றதான் அவங்களோட நோக்கம். அது இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க ஆட்டையை. இந்த எஸ்ஐஆர் படிவத்தை வச்சு அது நீதிமன்றத்துக்கு போனோன்னா நீதிமன்றத்துக்கு கரெக்டாக காட்டுவாங்க கண்ணில். நீதிமன்றம் பார்க்காத இடத்துல பூரா சீட்டிங் பண்ணி காலி பண்ணிடுவாங்க. அப்புறம் தீர்ப்பு அவங்களுக்கு சாதகமாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது எதில் போய் முடியுன்றது இது வேறு மாதிரியான ஒரு மாற்றங்கள் வந்தால் தான் முடியும் போல் தோணும்.
பீகார்ல தேஜஸ்வி யாதவ் வெற்றி பெறுவார்னு உங்களுடைய கணிப்பு?
ஆமாம், அவர் தனி மெஜாரிட்டியில் வரமாட்டார். அதிக இடம் வாங்குறதுல ஆர்ஜேடி ஒரு முன்னணியில் இருக்குது. ஏன்னா பிஜேபி வந்து நிதிஷ்குமாரை காலி பண்ணிவிட்டு, நிதிஷ்குமார் 43 எடுத்தார். பண்ணுறாரு 243ல் வெறும் 43 வச்சு 10 வருஷம் ஒரு ஆட்சி, ஒரு மனுஷன் ஆட்சி பண்ணுறாருன்னா அப்போ எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கராக இருக்குன்னு பார்த்துங்க.
அவர்தான் முதலமைச்சர்.
இந்த டைம் அதை உடச்சி விடணும்னு பார்க்குறாங்க. நிதிஷ்குமாரை ஊரை விட்டு விரட்டிட்டோம்னா போதும், அடுத்த டைம் கூட நம்ம ஆட்சிக்கு வரலாம்.
ம் ம் ம்
நிதிஷ்குமாரை காலி பண்ணணுன்றது தான் பிஜேபியோட மெயின் அஜெண்டா. அதையும் தாண்டி நிதிஷ்குமார் 10-15 இடம் ஜெயிச்சுடுவார். 20 இடம் பாதிக்கு பாதி வந்துடுவாப்புல, வந்தால் ஆட்சி அமைக்க முடியாது. புரியுதா? அதுதான் பாஸ்வானுடைய பையன் சீராக் பாஸ்வானை வளர்த்து வர்றாங்க.
ம் சிராக் பாஸ்வான்.
இந்த 15 அந்த பக்கம் போயிடுச்சுன்னா அவரை கூட சேர்த்துட்டு துணை முதலமைச்சராக்கி நம்ம ஆட்சிக்கு வந்துடலான்றதான் பிஜேபியோட கணக்கு.
ம் ம்
ஆனால் தேஜஸ்வி வந்து ஒரு 15 இடங்கள் கூட வந்துட்டாங்க. போன டைம் 75, இப்போ 90 வந்துடுவார்னு நினைக்கிறேன். 90 95 வந்துடுவார்ன்ற மாதிரி தான் அங்கே உள்ள கள நிலவரம் தெரியுது.
ம் ம் ம்
வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் அங்கிட்டு தேவை வந்து ஒரு 35 இடம் தான். அதை காங்கிரஸ் ஒரு 30 இடம் வந்துச்சுன்னா கம்யூனிஸ்ட் இருக்குது, எம்எல் இருக்குது,
ம்
சிபிஐ எம்எல் இருக்குது, அதாவது சிபிஐ சிபிஎம் இருக்குது. அது ஒரு 3 3 இடங்கள் வந்து நான் 2 2 இடம் போன டைம் வந்தது.
போன வாட்டி 2 இடம்.
இப்போ ஒரு 3ஓ 4ஓ வந்துச்சுன்னா 8 10 இடங்கள் வந்துடும். எம்எல் ஒரு 10 15 இடம் வந்ததுன்னா காங்கிரஸ் ஒரு 25 வந்துச்சுன்னு வைங்க.
சார், ஒரு புது கட்சி களத்துல இறங்கியிருக்காரு, தீவிரமா பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, ஜன்சுராஜ் பார்ட்டி, பிரசாந்த் கிஷோர்.
யார் ஜன் சுரக்ஷாலாம் வந்து சீட்டு வர்ற அளவுக்குலாம் வராது.
ஒரு தொகுதி கூட வெற்றி பெறும்.
வரலாம், ஒரு தொகுதி எவனா மாற்றி ஓட்டு போட்டு வரலாம். பெட்டியை மாற்றுறதுல அவனுக்கு ஒரு பெட்டியை மாற்றி விடுன்னு கூட பண்ணலாம். அது பிரயோஜனம் கிடையாது.
ம்
அவன் சும்மா இப்போ நிதிஷ்குமாரை காலி பண்ணுறதுக்காக நிற்க வச்சவன் தான் ஜன் சுரக்ஷா.
ஓகே.